News T N நேயர்களுக்கு வணக்கம். கிணறு வெட்ட போய் பூதம் கிளம்புன கதையா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, இதுக்கேத்த மாதிரி திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த நாலரை வருடங்கள்ல, அதாவது திமுகல உயர் பதவியில இருக்கக்கூடிய பெரிய பெரிய தலைவர்களா இருக்கட்டும், அது மட்டும் இல்லாம அடிமட்ட தொண்டர்கள், உறுப்பினர்கள் வரைக்குமே எல்லாரும் சட்டத்தை தான் கையில எடுத்துக்கிறாங்க. அதாவது அவங்க அராஜகம் பண்றாங்க, அவங்க மேல புகார் கொடுத்தா அரசாங்கமும் சரி காவல்துறையும் சரி எந்த நடவடிக்கையும் எடுக்க மாட்டது அப்படின்ற குற்றச்சாட்டை பெருவாரியா பொதுமக்கள் எல்லாம் வச்சுட்டு இருந்தாங்க. இதுக்கு ஏத்த மாதிரியே இப்போ ஒரு சம்பவம் அரங்கேறி இருக்கு. அதாவது திருப்பூர் மாவட்டத்துல அரசாங்கத்தால போடப்பட்ட ரோடு, மக்கள் புழக்கம் அதிகமா இல்லாத இடத்துல ரோடு போட்டிருக்காங்க. அது வேண்டான்னு ஒரு சமூக ஆர்வலர் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காரு. அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்த ஒரே காரணத்துக்காக திமுகவை சேர்ந்த ஒருத்தர் அவர் மேல காரை ஏத்தி கொன்றிருக்காருங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, பதவியில இருக்கோம், நம்ம என்ன பண்ணாலும் ஆட்சியும் அதிகாரமும் நம்ம கண்ட்ரோல்ல இருக்கு அப்படின்னு அதிகாரத்தை அவர் கையில எடுத்துட்டு இந்த மாதிரியான கொடூரமான சம்பவத்தை பண்ணியிருக்காரு. இது மட்டும் இல்ல, இதை தொடர்ந்து இந்த நாலரை வருடங்கள்ல ஏதாவது ஒரு தப்பு நடக்குது அப்படின்னு யாராவது சமூக ஆர்வலர் எடுத்து குரல் கொடுத்தாலோ புகார் கொடுத்தாலோ அவங்களுக்கு திமுக காரவங்க கொடுத்த பரிசு மரணம் தான்.
என் பேரு கலாவதி. நான் சிஆர்பிஎஃப்ல தான் வேலை பார்த்துட்டு இருக்கேன் ஜம்மு காஷ்மீர்ல.
சேர்மேன் வந்து திமுக கட்சியை வச்சு பிரச்சனை பண்ணது இல்லாத என்னைய வந்து வீட்டு வேலைக்கு பாத்ரூம் கழுவுறதுக்கு கூப்பிட்டாங்க சார். நாங்கள் வந்து புள்ள குட்டியை வச்சுன்னு நான் வந்து பாத்ரூம் கழுவின்னு பசங்களை பார்த்துக்க முடியாது சார், என்னால் வர முடியாதுன்னு சொன்னேன் sir.
I don't care. நான் மட்டுமல்ல, நீங்கள் ஒவ்வொருவரும் I don't care என்று சொல்லி நகர வேண்டும்.
இந்த மாதிரி இந்த நாலரை வருடங்கள்ல எத்தனை சம்பவங்கள் அரங்கேறி இருக்கு அப்படின்ற ஒரு பட்டியலை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். திருப்பூர் மாவட்டத்துல மக்கள் அதிகமா பயன்படுத்தப்படாத, மக்கள் புழக்கம் கம்மியா இருக்கக்கூடிய இடங்கள்ல தார் சாலை போட்டிருக்காங்க, தார் ரோடு. இப்போ பொதுமக்கள் எல்லாரும் தங்களுக்கு வேண்டிய இடத்துல ரோடு போட்டு கொடுங்க அப்படின்னு கேட்டா போடுறது கிடையாது. அதுவும் ரோடு போட்டாலும் என்ன லட்சணத்துல போட்டிருக்காங்க அப்படின்னா வெறும் ரெண்டு அடிக்கு. சமீபத்துல கூட ஒரு செய்தி ஒண்ணு பார்த்தோம், தார் ரோட அப்படியே பேத்து எடுக்கிறாங்க, அதுவும் பெட்ஷீட் மாதிரி அப்படியே சுருண்டு வருது.
கடந்த பத்து நாட்களுக்கு முன்பு புதிதாக தார் சாலை அமைக்கப்பட்டது.
ம்.
பல லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் இரண்டு கிலோமீட்டர் தூரத்திற்கு இந்த சாலை அமைக்கப்பட்டுள்ளது.
இப்படி இந்த பக்கம் பேர், இந்த பக்கம் பேர், எந்த பக்கம் எல்லாம் இதுதான் அந்த பக்கம்லாம் பேர். ஆ, அப்படி எடு.
ஆனால் சாலை தரமற்ற நிலையில் இருப்பதாக சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளிடமும் ஒப்பந்ததாரரிடமும் அப்பகுதி மக்கள் முறையிட்டுள்ளனர்.
ஆ, எடு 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 எடு, சுத்தமாக எடு, அப்படியே எடு, அப்படியே எடு, அப்படியே எடுத்தால் தான் பார்த்தா தான் எடு.
ஆனால் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்று கூறப்படுகிறது.
அதை எடுத்து போடு, எடுத்துன்னு வா அப்படியே.
இந்த மாதிரியான இன்சிடென்ட்லாம் தொடர்ந்து நடந்துகிட்டே தான் இருக்கு. அதுவும் மக்களுடைய கண் துடைக்கிறதுக்காக ரோடு போடுறோன்ற பேர்ல எட்டு அடி பத்து அடிக்கு போட வேண்டிய ரோட வெறும் ரெண்டு அடிக்கு போடுறாங்க. சோ தனக்கு வேண்டிய இடத்துல ரோடு போட்டு கொடுக்க மாட்டேன்றாங்க ஒண்ணு. அப்படியே ரோடு போட்டாலும் தரமற்ற நிலையில இருக்கிறது ரெண்டு. இன்னொன்னு என்னன்னா, திமுகல இருக்கக்கூடியவங்க அந்த ரோடு போடக்கூடிய கான்ட்ராக்டை தனக்கு தேவையானவங்க, தனக்கு தெரிஞ்சவங்க, தான் சொந்தக்காரவங்க அப்படின்ற மாதிரி அவங்களுக்காக கொடுக்குறாங்க. அதாவது தான் கொள்ளையடிச்சது மட்டும் போதாது, தான் சொந்தக்காரவங்களும் கொள்ளையடிக்கணும் அப்படின்றதுக்காக கான்ட்ராக்டை அவங்களுக்குள்ளே கைமாத்தி கொடுக்கறது. இந்த மாதிரியான இன்சிடென்ட்ஸ் தொடர்ந்து நடந்துகிட்டே தான் இருக்கு. அதை தொடர்ந்து ஒரு சமூக ஆர்வலர் மக்கள் பயன்பாடே இல்லாத இடத்துல எதுக்குங்க இந்த ரோடு, இது தேவையில்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இந்த புகார் தான் கொடுத்திருக்காரு. புகார் கொடுத்த உடனே திமுகவுடைய பேரூராட்சி தலைவர் பழனிசாமின்றவரு புகார் கொடுத்த அந்த சமூக ஆர்வலரை கார் ஏத்தி பட்ட பகல்ல கொன்றிருக்காரு. நீங்க யோசிச்சு பாருங்க, அவரு அவருக்காக ஒண்ணும் புகார் கொடுக்கல, அந்த இடத்துல அது தேவையில்லாம இருந்திருக்கு. அதை சமூகத்து மேல இருக்கக்கூடிய அக்கறையால போய் புகார் கொடுத்திருக்காங்க. புகார் கொடுத்ததால மரணத்தை பரிசா கொடுத்திருக்காரு அந்த பழனிசாமின்றவர். இது எப்படி ஒரு அச்சத்தை ஏற்படுத்துது அப்படின்னா, அப்போ நம்ம எல்லாரும் ஆட்சியில இருக்கக்கூடியவங்க, அதிகாரத்துல இருக்கக்கூடியவங்க என்ன பண்ணாலும் வாயையும் கண்ணையும் காதையும் மூடிக்கிட்டு தான் போகணும் போல் இருக்கு. மீறி ஏதாவது புகாரோ இல்லை எதிர்த்து ஏதாவது பேசினாலோ நமக்கு இதுதான் பரிசா கிடைக்கும், அதாவது எங்களை எதிர்த்து எவனும் பேசக்கூடாது, எவன் பேசினாலும் அவனை நாங்க கொல்லுவோம் அப்படின்ற மாதிரி ஒரு அச்சத்தை ஏற்படுத்துற மாதிரி தான் இந்த சம்பவம் நடந்திருக்கு. இது சமீபத்துல நடந்த ஒண்ணு. இதை தொடர்ந்து இன்னும் எத்தனையோ கனிம வள கொள்ளை, அதாவது மண் ஏத்திருக்காங்க, அதை புகார் கொடுத்தா அவங்கள கொல்றது அப்படின்ற மாதிரி பல இன்சிடென்ட் நடந்திருக்கு. அடுத்த சம்பவம் என்ன அப்படின்னா, புதுக்கோட்டை மாவட்டம் திருமயத்துக்கிட்ட கனிம வள கொள்ளை நடந்திருக்கு. இதை எதிர்த்து ஜாஃபர் அலி அப்படின்றவரு அதிமுகல ஒரு பொறுப்புல இருக்காரு. இவரு அந்த பகுதியில முன்னாள் அதிமுக கவுன்சிலராகவும் இருந்திருக்காரு. இவரு கனிம வள கொள்ளை நடந்துட்டு இருக்கத ஆதாரத்தோட எந்தெந்த குவாரிகள்ல கனிம வள கொள்ளை நடக்குது அந்த குவாரிகளோட பெயர் பட்டியலோட ஆதாரத்தையும் இணைச்சு ஆறு பக்கம் கொண்ட புகாரோட இந்த ஆதாரங்கள் எல்லாத்தையுமே இணைச்சு மாவட்ட கனிம வளத்துறை அதிகாரிகள் கிட்ட போய் புகார் கொடுக்கிறாரு. அவங்களும் எந்த நடவடிக்கையும் எடுக்கல. இதை தொடர்ந்து நடந்துகிட்டே தான் இருக்கு. அதை தொடர்ந்து மாவட்ட ஆட்சியரிடமே போய் புகார் கொடுக்கிறாரு. அவங்களுமே இது குறித்து எந்த வித ஆக்ஷனுமே எடுக்கல. இதற்கு பின்னணியில யாரோ ஒரு பெரிய தலைக்கட்டு, அதாவது திமுக இருக்கக்கூடிய பிரமுகர் யாரோ ஒருத்தவங்க செயல்பட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரே காரணத்துக்காக அதிகாரத்துல இருக்கக்கூடிய எந்த அதிகாரிகளுமே எதுவுமே பண்ணல. இத ஆனாலுமே ஜாஃபர் அலி அவரோட முயற்சியை கைவிடாம தொடர்ந்து இந்த மாதிரி பண்ணிட்டே இருக்கவும் ஒரு நாள் வெள்ளிக்கிழமை தொழுகை முடிச்சுட்டு பள்ளிவாசல்ல இருந்து வெளியே வராரு. வெளியே வந்து அவரோட பைக்ல போயிட்டு இருக்கும்பொழுது கனிம வள கொள்ளையில ஈடுபடுத்தப்பட்ட லாரி ஒன்ன ஏத்தி அவரை அநியாயமா கொல்றாங்க. இது குறித்து அவருடைய மனைவி புகார் கொடுத்த பிறகு அந்த லாரியுடைய உரிமையாளர் அவர் கூட சேர்ந்து ஒரு நாலு பேரை கைது பண்றாங்க. இது வெறும் கண் துடைப்புக்காக மட்டும்தான். அடிமட்டத்துல இறங்கி வேலை பார்த்தவங்களை கைது பண்றதை விட இதுக்கு யாரு காரணமா இருப்பாங்களோ அவங்கள கைது பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவங்களுடைய மனைவி குடும்பத்தார் மட்டும் இல்லாம ஊர் பொதுமக்களும் சொல்லியிருக்காங்க. ஆனாலுமே இன்னும் சரியான நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. கனிம வள கொள்ளை நடக்குதுன்னு சொன்ன அதிமுகவை சேர்ந்த ஒரு அதிமுகல பொறுப்புல இருக்கக்கூடிய ஒருத்தருக்கே இதுதான் நிலைமை அப்படின்னா பொதுமக்களுடைய நிலைமை என்னவா இருக்கும் அப்படின்றத நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அடுத்தது நம்முடைய பத்து ரூபா பாலாஜி, அதாவது செந்தில் பாலாஜி அவர்களுடைய கோட்டைன்னு சொல்லப்படுற கரூர்ல மணல் கொள்ளை நடந்திருக்கு. இத மாணிக்க வாசகம் அப்படின்ற ஒரு நபர் தடுக்க முயற்சி செஞ்சிருக்காரு. அப்படியே தடுக்க முயற்சி செஞ்சவரை வாங்கல் வெங்கடேஷ் அப்படின்ற நபர் சரமாரியா வெட்டி படுகொலை பண்ணியிருக்காரு. அதனோட சில பெண்களுக்கும் காயம் ஏற்பட்டிருக்கு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல் பிரச்சாரம் நடக்கும் பொழுது செந்தில் பாலாஜி அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா,
இந்த தேர்தல் வாக்குறுதிகள் குறிப்பா ஒன்ன சொல்லிடுறேன். மாட்டு வண்டியில் மணல் எடுப்பதற்கு திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சியில் தளபதி முதலமைச்சராக பதவியேற்று பதினோரு மணிக்கு தளபதி முதலமைச்சராக பதவி ஏற்றுக்கிட்டாங்கன்னா பதினொன்னு அஞ்சுக்கு மாட்டு வண்டியை நீங்களா ஆத்துக்கு ஓட்டுங்க. எந்த அதிகாரியும் தடுக்க மாட்டாங்க, எந்த அதிகாரியும் தடுக்க மாட்டாங்க. தடுத்தா எனக்கு போன் பண்ணுங்க, அந்த அதிகாரி இங்க இருக்க மாட்டாங்க.
திமுக ஆட்சிக்கு வந்ததும் மணலை யாரு வேணா அள்ளலாம், அதை யாராவது தடுத்தாங்க இல்ல எதிர்த்து பேசினாங்கன்னா அவங்க இருக்க மாட்டாங்க அப்படின்னு பிரச்சாரத்திலே அவர் சொன்னாரு. அந்த விஷயம் மறுபடியும் இந்த இன்சிடென்ட் நடந்த பிறகு அனைவருக்குமே நினைவுல வருது. அது மட்டும் இல்லாம இந்த வாங்கல் வெங்கடேஷ் அப்படின்றவரு செந்தில் பாலாஜி அவர்களுடைய ரொம்பவும் நெருக்கமான ஒரு நபர் தான். அவரு இந்த மாதிரியான ஒரு சம்பவத்துல ஈடுபட்டது செந்தில் பாலாஜி அவர்களுக்கு தெரியாமலா இருக்கும். அப்போ அதிகாரத்துல இருக்கக்கூடியவங்க ஆட்சியை கையில வச்சுட்டு என்ன வேணா பண்ணலாம், அதை மக்கள் எல்லாம் கை கட்டி வேடிக்கை தான் பார்க்கணுமா அப்படின்ற ஒரு கேள்வி இந்த இன்சிடென்ட் மூலியமா மக்களுக்கு வருது. இது வரைக்கும் இந்த சம்பவத்துல பாதிக்கப்பட்டவங்க, பலியானவங்க எல்லாருமே அதாவது அதிமுகல இருந்தவங்க, அது போக சமூக ஆர்வலர், பொதுமக்கள் தான். ஆனா இந்த தடவை நான் சொல்ல போற இன்சிடென்ட்ல பலியானவர் ஒரு அரசு அதிகாரி. தூத்துக்குடி மாவட்டம் முறப்பநாடு கிராம நிர்வாகி, அதாவது விஏஓன்னு சொல்லுவாங்கல்ல, அவங்க வந்து அங்க நடக்கக்கூடிய மணல் கொள்ளைய தடுத்து நிறுத்தியிருக்காங்க. அது போக எச்சரிச்சிருக்காங்க, இவ்வளவுதான் அளவு, அதுக்கு மேல பண்ணீங்கன்னா நாங்க உங்க மேல நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொன்ன ஒரே காரணத்துக்காக விஏஓ லூர்து பிரான்சிஸ் அப்படின்னு சொல்லப்படுறவரை அந்த விஓ அலுவலகத்திலே வச்சு சரமாரியா வெட்டி கொண்டிருக்காங்க. இது வரைக்கும் பொதுமக்களுக்கு தான் இந்த ஆட்சியில பாதுகாப்பு இல்லை அப்படின்னா இப்போ அரசு அதிகாரிக்குமே எங்க பாதுகாப்பு கிடையாது. இவங்க பண்ணக்கூடிய குற்றங்களை யாரெல்லாம் எடுத்து வெளியே சொல்றாங்களோ அவங்களுக்கு இவங்க கொடுக்கிற பரிசு இந்த மரணம் தானா அப்படின்ற ஒரு அச்சம் தான் பொதுமக்கள் மத்தியில நிலவிட்டு இருக்கு. இந்த மாதிரியான தொடர் சம்பவங்கள் மக்களுக்கு என்ன மாதிரியான ஒரு பயத்தை ஏற்படுத்துது அப்படின்னா, ஆட்சியும் அதிகாரமும் யார் கையில இருக்கோ அவங்க மக்களுக்கு தேவையான விஷயங்களை செய்யணும், மக்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றணும். அதை விட்டுட்டு வேண்டாத விஷயங்களை செஞ்சா அதை எதிர்த்து கேள்வி கேட்டாலே கொலைதான் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரியான சம்பவங்களை ஈடுபடுறது மக்கள் மத்தியில ஒரு அதிருப்தியை தான் ஏற்படுத்தி இருக்கு. இதை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.